சஷ்டினா ஆறுன்னு அர்த்தம். முருகப்பெருமான் சூரபத்மனை ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி திதி அன்னைக்கு தான் வென்று ஆட்கொண்டார். இந்த போர் 6 நாட்கள் நடந்துச்சு. அதனால தான் இந்த 6 நாள் kandha Sashti விரதம் இருக்கிறோம். soorasamharam முடிந்ததுக்கு அப்புறம் நம்மளோட விரதத்தை நிறைவு செய்வோம். நிறைய பேர் 7ஆம் நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விரதத்தை நிறைவு செய்வாங்க. நீங்க எந்த மாதிரி நிறைவு செய்வீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரதம் எப்படி நிறைவு செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். soorasamharam முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டாயம் தலைக்கு குளிச்சுடணும். ஏன்னா திருச்செந்தூர்லேயே soorasamharam முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான கடல்ல நீராட்டிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே அழைச்சிட்டு போவாங்க. நீங்க 6ஆம் நாள் 7ஆம் நாள் எப்போ விரதம் நிறைவு பண்ணாலும் மாலை 6 மணிக்கு மேல முருகப்பெருமானுக்கு சட்கோண தீபம் ஏத்திடுங்க. முருகப்பெருமானுக்கு அழகா மலரால அலங்காரம் பண்ணி வச்சு அவருக்கு பிரசாதம் படைங்க. பிரசாதத்துல முக்கியமானது சர்க்கரை பொங்கல் இல்லாட்டி கேசரி அந்த மாதிரி ஸ்வீட் ஒன்று படைச்சிடுங்க. ஏன்னா விரதத்தை நிறைவு பண்ண போறோம் இல்லையா, அதனால இனிப்போட அதை ஆரம்பிக்கலாம். கூடவே தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி படைக்கலாம். தயிர் சாதம் முக்கியமாக படைச்சிடுங்க. ஏன்னா இத்தனை நாள் விரதம் இருந்து வயிறெல்லாம் காஞ்சி போய் கிடைக்கும். தயிர் சாதம் வயிறுக்கு ரொம்ப குளுமையை கொடுக்கும். முருகப்பெருமான் உக்கிரமா போர் புரிந்து தன்னுடைய கோபம் தணிந்து அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அவருடைய கோபம் தணிகிறதுக்காக தயிர் சாதம் படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. உங்களால என்னென்ன பிரசாதம் படைக்க முடியுமோ அதையெல்லாம் படைச்சிட்டு முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தக்குரு கவசம், திருப்புகழ் அப்படின்னு பாடல்கள் எல்லாத்தையும் பாராயணம் பண்ணிட்டு நீங்க என்ன நினைச்சு விரதம் இருந்தீங்களோ அதை முருகப்பெருமான் கிட்ட மனதார வேண்டி, முருகா என்னைக்குமே என் கூடவே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க. அடுத்த நாள் முருகப்பெருமானோட படத்தை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சிடுங்க. கலசத்துல இருக்க பச்சரிசியை வந்து சர்க்கரை பொங்கல் இது மாதிரி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எலுமிச்சை கிட்டத்தட்ட கெட்டு போயிருக்கும், அதனால அது பூஜையோட வேஸ்ட்ல சேர்த்துருங்க. கலசத்துல இருக்க தண்ணியை வீடெல்லாம் தெளிச்சிட்டு கொஞ்சம் குடிச்சிடுங்க. மிச்ச தண்ணியை கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அன்பே சிவம்.